ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம வசுந்தரா வந்து திட்டம் போட்ட மாதிரி கொஞ்சம் ஆட்களை ரெடி பண்ணி விவசாயத்துக்காகத்தான் நிலத்தை வாங்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் கிட்ட அட்வான்ஸ் பணமும் கொடுக்க வச்சிடுறாங்க. ஸோ இது புரியாமல் முட்டாள்தனமாக ரகுராமும் வந்து நேராக அட்வான்ஸ் பணத்தை வாங்கி இந்த பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயத்த வசுந்தரா போய் புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, நாம போட்ட திட்டப்படி அட்வான்ஸ் பணத்தை வந்து நான் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறமா ரெஜிஸ்ட்ரேஷன் தான் நடக்கும், அதுக்கப்புறமா ரகுராம் வந்து அசிங்கப்பட போறது உறுதி அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியும் வசுந்தராவும் வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம இந்த வீட்டிலேயே நோசில வாழணுங்கிறதுக்காக தனா வந்து அவங்க ஏரியா பசங்களுக்கு அவங்க வீட்லயே வந்து கிளாஸ் கொடுக்குறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா கிளாஸ் கொடுத்த காசு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நேரா ரகுராம் கிட்ட வந்து நான் இந்த வீட்டோட விருந்தாளியா இருந்தாலும் ஓசிச்சோறு திங்க விரும்ப இல்லை, அதனால இந்தாங்க நான் டெய்லி எனக்கான பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு பணத்தை கொடுக்கும்போது இங்கே பாரு, எங்க வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்து சாப்பிடலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், அதுக்காக நாங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு கிட்ட பணம் எல்லாம் வாங்குறல அப்படின்னு சொல்லி ரகுராம் சொன்னதும் உடனே நம்ம தனா வந்து இங்கே பாருங்க, இப்படி ஓசிச்சோறு திங்கிறது என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது, எப்பவுமே நான் இந்த வீட்டில் ஒரு பே கெஸ்ட்டு தான், அதனால இந்த உண்டியல்லே நான் பணத்தை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தனா வந்து வகுப்பு கொடுத்தா அந்த பணத்தை வந்து ரகுராம் கண்ணு முன்னாடி உண்டியல்ல போட்டுக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து ரகுராம் வந்து செம கடுப்பாயிட்டு அங்கிருந்து போனதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து ஒரு ஜவுளி கடை வந்து ஆரம்பிக்க போகிறதா நம்ம மாயா கூட சேர்ந்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இது சம்மந்தமாக சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசுறதுக்காக சீனுவும் மாயாவும் நேராக வெளியில கிளம்புறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்து அம்மா ரெண்டு பேரும் எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு போது, பெரியப்பா நம்ம சீனு வந்து ஜவுளி கடை ஆரம்பிக்க போறான் இல்லையா, அதனால ஆரம்பத்திலேயே நல்ல துணிமணிக்கு சொல்லி வச்சிடணும், இல்லைன்னா கடைசி கட்டத்தில் நமக்கு சரியான துணிமணி கிடைக்காது அப்படின்னு போதும், பரவாயில்லையே இப்போவே உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, சரி உங்க காரியம் நல்லபடியா முடியட்டும், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா சீனுவும் மாயாவும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வசுந்தரா புவனேஸ்வரி ரெண்டு பேரும் கை கோத்து பேசிட்டே நேரா வசுந்தராவை வழி அனுப்பி வைக்கிறத புவனேஸ்வரி வழி அனுப்பி வைக்கிறத மாயா சீனு கவனிச்சிடுறாங்க.
உடனே நம்ம சீனு வந்து இங்க இந்த வசுந்தரா வந்து நம்ம வீட்டுக்கு வந்தவளாச்சே மாயா, இவளுக்கு என்ன வேலை இந்த புவனேஸ்வரி கூட அப்படின்னு போது உடனே நம்ம மாயாவுக்கும் அந்த இடத்துல சந்தேகம் வருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதான் சீனு, எனக்கு குழப்பமா இருக்கு, இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா, கண்டிப்பா இவளுக்கு இந்த வசுந்தராவுக்கு ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி மாயா வந்து சொன்னதோ, சரி மாயா, அவ யார் கூட பேசி எப்படி இருந்தா நமக்கு என்ன, அதான் நம்ம தேவை பூர்த்தி அடைஞ்சிட்டே நம்ம மாமாவும் அவரை ஆசைப்பட்ட மாதிரி இப்போ நிலத்தை விற்க போறாரு, அதனால வா நாம நம்ம வெளியே பார்க்கலாம் அப்படின்னு போதும், இல்ல சீனு நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேணாம் அப்படின்னு மாயா சொன்னதோ, என்ன மாயா என்ன ஆச்சு, ஏன் நீ இப்படி சொல்ற, மாமாவே சொல்லிட்டார்ல அப்படின்னு போதும், இல்ல கண்டிப்பா இதுல வேற ஏதோ உள்குத்தே இருக்கு அப்படின்னதோ, என்ன மாயா சொல்ற, நீயே யோசிச்சு பாரு சீனு, அந்த பொம்பளை கடைசியா பெரிய பாக்கிட்ட என்ன சவால் விட்டா, கண்டிப்பா நான் உன்னை யாருக்குமே இந்த நிலத்தை விற்க விட மாட்டேன்னு, ஆனா கண்டிப்பா இவ தான் ஏதோ ஒரு திட்டம் போட்டு அந்த ஆட்களை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், என்ன மாயா முட்டாள்தனமா யோசிச்சுட்டு இருக்க, அதான் அவங்க அவ்வளோ உறுதியா சொன்னாங்கல்ல, அது மட்டும் இல்லாம அவங்கள பார்த்தா என்ன இந்த வசுந்தரா தேவி அனுப்புனவங்க மாதிரியா இருக்கு அப்படின்னு சீனு சொன்னதோ, இல்ல சீனு இப்படிப்பட்டவங்களெல்லாம் அவ்வளோ ஈஸியா நாம எடை போட முடியாது, அவ நம்ம வீட்டுக்கு வந்து போனதுக்கு அப்புறமா நான் அவளை விசாரிச்சு கேள்விப்பட்டேன், அவளுக்கு பண பலம் அரசியல் பலம்னு எல்லா பலமும் இருக்கு, தான் நினைச்சதை அடையாம விட மாட்டா, கண்டிப்பா இவ தான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருக்கணும் சீனு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு சீனு, இப்போதைக்கு இந்த விஷயத்த நாம ஆரம்பிக்க வேணாம், முதல்ல வீட்டுல சொல்லி எல்லாரையும் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லலாம் அப்படின்னு போது, என்ன மாயா சொல்ற, பணம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி எல்லாரும் வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, இப்போ இதை போய் சொன்னா மனசு உடைஞ்சு போக மாட்டாங்களா, இங்க பாரு நாம இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னது, என்ன சீனு சொல்ற, வீட்டுல இருக்கிற எல்லாரும் இப்போ பணத்தை செலவு பண்ணாங்கன்னா என்ன பண்றது, கண்டிப்பா எல்லாரும் நடு தெருவில் தான் வந்து நிக்கணும், எனக்கு என்னமோ கண்டிப்பா இந்த புவனேஸ்வரியும் இந்த வசுந்தராவும் திட்டம் போட்டு பெரியப்பாவை பழி வாங்குறதுக்கு எதை பண்றாங்களோன்னு தோணுது அப்படின்னதும், நீ சொல்றதும் வாஸ்தவம் தான் மாயா, சரி வா நம்ம போய் சொல்லலாம் அப்படின்னுட்டு சீனுவும் மாயாவும் நேரா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. உடனே நம்ம ரகுராம், என்ன பணம் வைக்க அப்படியே வருது, ஆமா போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதா இல்லையா, உடனே வந்துட்டீங்களே அப்படின்னு ரகுராம் கேட்டதும், இல்ல பெரியப்பா நாங்க இப்போதைக்கு எதுவும் ஆரம்பிக்கல, அதே மாதிரி வீட்டில் இருக்கிற யாருமே ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னதும், ஏய் என்ன பேசிட்டு இருக்க, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ விடு, எங்களுக்கான பணத்தை நாங்க ஆரம்பிக்கத்தானே வேணும் அப்படின்னு நம்ம பார்வதி சொன்னது, ஐயோ சித்தி புரியாம பேசாதீங்க பெரியப்பா, கடைசியா அந்த வசுந்தரா நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சவால் விட்டுட்டு போனா, நான் இருக்கும் வரைக்கும் இந்த நிலத்தை யாருக்கும் விற்க விடவும் மாட்டேன், யாரையும் வாங்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போனா. ஆனா அவ சவால் விட்டா அடுத்த நாளே எப்படி பெரியப்பா இப்படி விவசாயம் அதுன்னு சொல்லிட்டு நம்ம நிலத்தை வந்து வாங்க வந்திருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் அந்த பொம்பளைய பத்தி விசாரிச்சேன் பெரியப்பா, அவ ஒன்றும் சாதாரணமானவ கிடையாது. இப்படி நிறைய பேரை ஏமாத்தி அவ அதிகாரம் பண பலத்தை வச்சு நிறைய பேர்கிட்ட நிலமெல்லாம் பறிச்சிருக்கா. ஒரு விஷயத்த அடையணும்னு ஆசைப்பட்டா அவ அடையும் வரைக்கும் போராடுவாளாம். கண்டிப்பா இதுலயும் அவளோட ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு தோணுது. நேற்று வந்தவங்க கூட அவ அனுப்பி வச்ச ஆட்களா தான் இருக்க முடியும் அப்படின்னது. ஏண்டி உனக்கு பெரிய புத்திசாலின்னு நினைப்பா, இங்க பாரு, நீ பாத்தியா அந்த வசுந்தரா தேவிதான் அவங்கள அனுப்பி வச்சாங்கன்னு. அவங்களே கிராமத்துல இருந்து வந்தவங்க மாதிரி இருக்காங்க, நீ போய் அப்படி பேசிட்டு இருக்கா. ஐயோ சித்தி புரியாம பேசாதீங்க பெரியப்பா, நானும் இன்னைக்கு சீனுவும் வெளியில போனோம் இல்லையா, அந்த புவனேஸ்வரி கூட வசுந்தரா அவ்வளோ சிரிச்சு பேசிட்டு இருந்தா. உங்களை பத்தி முழு விளக்கத்தையும் அந்த புவனேஸ்வரி வசுந்தரா கிட்ட சொல்லியிருக்கணும். அதான் உங்க வீக்னஸை தெரிஞ்சுட்டு இப்படி கிராமத்து ஆட்களை வந்து நடிக்க விட்டுருக்கணும். அதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம் பெரியப்பா அப்படின்னு போதும். ஆமாங்க, இப்போ திடீர்னு வந்த வசுந்தரா எப்படி அந்த புவனேஸ்வரி கூட லிங்க் ஆனா? எனக்கு என்னமோ அந்த புவனேஸ்வரி தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்றாளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம பார்வதி வந்து அதெல்லாம் முடியாது, நாங்க இன்னைக்கே எல்லாம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னதும் புரியாம பேசாதடி, மாயா சொல்றதும் ஒரு விதத்துல நல்லதுதான் அப்படின்னுட்டு உடனே ரகுராம் தான் கண்ட கனவு வந்து யோசிச்சு பாக்குறாங்க. மாயா நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான், அதனால எல்லாரும் முதல்ல கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு பார்க்கலாம், அதுக்கப்புறமா எல்லாமே வந்து ஓகே ஆனதும் நம்ம மொத்த பணத்தையும் வச்சு உங்க பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம், அது வரைக்கும் ஒரு பைசா கூட யாரும் செலவழிக்க வேணாம் அப்படின்னு ரகுராம் வந்து ஆர்டர் போட்டுடுறாங்க. ச்சே, இடையில எங்க இருந்துதான் இவ இப்படி வாராளோ அப்படின்னுட்டு பத்மா பார்வதி நம்ம மாயா மேல செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.